ஹாய், இந்த வீடியோ வந்துட்டு நிறைய பேர் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருப்பீங்க. அண்ட் நான் பார்த்த வரையிலும் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் கோ த்ரூ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின் போது இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு வந்து சேரும் நம்புகிறேன். ஸோ இது என்னன்னா, நீங்கள் ஒரு பர்சனை வந்து லவ் பண்ணுறீங்க அண்ட் இவங்க உங்கள் லைஃப்பில் இருக்காங்க. நீங்கள் எல்லா விதமான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, எல்லா விதமான கமிட்மெண்ட்டையும் இருக்கீங்க. நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறதும் சரி, அவங்களுக்கு கூட நீங்கள் வெளியே போகிறதும் சரி, something like lovers, something like husband and wife, but இது ரெண்டுமே இல்லை. ஸோ அதாவது கமிட்மெண்ட்டே கொடுக்காம இந்த பர்சன் அவங்க கூட இருக்காங்க. பட் நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு கமிட்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க. அவங்க கண்டிப்பாக உங்களை லவ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் மாறும் அண்ட் சடனாக அவங்களுக்கு உங்கள் மேலே லவ் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு அவங்க மேலே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது எப்படி போய்கிட்டு இருக்குன்னா, ஒரு சில பேருக்கு ஃபியூ மந்த்ஸ் ஃபியூ இயர்ஸ் அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஃபியூ மந்த்ஸ் ஃபியூ இயர்ஸ் அவங்க வந்துட்டு இல்லை எனக்கு வந்துட்டு இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்குது, ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது, என்னது என்னோடய பிரேக்கப் சுச்சுவேஷன்ஸில் விட்டு என்னால் இன்னும் வெளியே வர முடியல, பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் இப்படி தான் நடந்துச்சு, ஸோ எனக்கு ரிலேஷன்ஷிப் வேண்டாம், ஸோ எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு இதுக்கெலாம் வந்துட்டு டைம் இல்லை, எனர்ஜி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பர்சனாக இருக்கலாம். அதாவது எப்படின்னா, ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு ஸ்டெடினஸ் இல்லை. ஸோ இவங்க உங்க கூட வந்துட்டு மிங்கிள் பண்ணும், கெட் டு நோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி பழக ஸ்டார்ட் பண்ணி உங்களோட இன்டென்ஷன்ஸ் வந்து உங்களுடைய அந்த ஒரு எதிர்பார்ப்பு ரிலேஷன்ஷிப், அவங்களோட எதிர்பார்ப்பு உங்கள் கூட ஜஸ்ட் ஒரு டச் அண்ட் கோ லைக் பேசணும், பழகணும், பட் எதுவும் வேண்டாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்குது. ஓகே, ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் நடந்துகிட்ருக்கும். ஸோ இந்த ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது இதை நீங்கள் சிச்சுவேஷன்ஷிப் கூட சொல்லலாம், நிறைய விதமான ஷிப் இருக்குது இப்போ இந்த காலகட்டத்தில். ஸோ இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப், இந்த ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த ஷிப் வந்து ஸ்டெடியாக இல்லை, எனி டைம் கொலாப்ஸ் ஆயிரும். ஆனால் அது கொலாப்ஸ் ஆனதுக்கு அப்புறமும் அந்த ஷிப்பே பிடிச்சிட்டு நீங்கள் உட்காந்துருப்பீங்க. ஓகே, உங்களோட எமோஷன்ஸ் வந்துட்டு ஒரு பிரேக்கப் பண்ண கப்புள்ஸை விட ரொம்ப ஸ்டேபிள் இல்லாமல் இருக்கும். இந்த பர்சன் தான் உங்களுடைய பர்சன் சொல்லி ஐடியலைஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அண்ட் அந்த கிளாரிட்டி இல்லாமல் போய்கிட்டு இருக்குது அப்படின் போது இந்த ஒரு அட்டாச்மெண்ட் ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கும். இந்த பர்சன் இன்றைக்கி இல்லை நாளைக்கு கண்டிப்பாக நம்ம கூட கமிட் ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு தாட், ஒரு மென்டாலிட்டி, ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் போய்கிட்டு இருப்பீங்க.
ஸோ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, இல்லை இந்த பர்சன் என்னோடய சோல்மேட், என்னோடய ட்வீன் ஃப்ளேம், என் கூட ஏதோ ஒரு சோல் பாண்டிங் இருக்குது, அதனால தான் என்னால் இந்த பர்சனை விட முடியல, கண்டிப்பாக இந்த பர்சனை என்னை வந்து விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. பட் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா இந்த சுச்சுவேஷன்ஸில் இருக்கும் போது அவங்க உங்கள் கூட இருக்கும் போது நிறைய டவுட் இருக்கும், நிறைய குழப்பம் இருக்கும், நிறைய சேட்னஸ் இருக்கும், நிறைய டிப்ரெஷன் இருக்கும், உங்களால் சொல்ல முடியாது, வெளிப்படுத்த முடியாது. பட் டவுட், உங்களுடைய இன்ட்யூஷன், அதாவது உங்களுடைய மனசு, உள் மனசுன்னு சொல்லும், ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு ஹிண்ட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு குழப்பத்தை எழுப்பும். சடனாக அது ஏதோ சொல்ல போய் நீங்கள் கேட்க போய் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும். பட் ஆனாலும் உங்கள் உள் மனசு சொல்கிறத நீங்கள் அப்படியே ஷட் டவுன் பண்ணி அப்படியே நான் அது கேட்க போகிறதில்ல, அந்த பர்சனை நான் நம்புகிறேன் அப்படின்ற ஸ்டெடியாக இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த அட்டாச்மெண்ட் லவ்வர்ஸ் பிரேக்கப்போட மேரேஜ் ஓட டிவோர்ஸை விட ரொம்ப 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 டேஞ்சரஸ் அட்டாச்மெண்ட் இது. இந்த பர்சனை நீங்கள் என்ன பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா உங்களால் இந்த பர்சனை ஈஸியாக விட முடியாது. அண்ட் அவங்க உங்களுக்கு கமிட்மெண்ட்டே கொடுக்காம உங்களை கூடயே வச்சுட்டு இருக்க போகிறாங்க. ஸோ இந்த பர்சன் உங்கள்கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, நீ தான் என் லைஃப்பில் இருக்க, நீ மட்டும் தான் என் லைஃப்பில் இருக்க அப்படின்லாம் சொன்னாலும் இந்த பர்சன் உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கல. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு சாதகமாக அமையுமான்னு கேட்டால் ஒரு சில பேருக்கு அந்த ஒரு விடை கிடச்சிருக்கும். இந்நேரத்துக்கு நீங்கள் இப்போ நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஏன் நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். அண்ட் ஒரு சில பீப்புள் வந்து இந்த சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்கன்னா ப்ளீஸ் வேக் அப், ஓகே. ஏன்னா இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஆரம்பத்திலே ஒரு எக்ஸ்கியூஸில் ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஃபுல்ஃபில்லிங் ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பில் போய் முடியறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ நான் பார்த்த வரையிலும் என்னோடைய ஒரு சில கிளைண்ட், என்னுடைய ஒரு சில கஸ்டமர்ஸ் அண்ட் ஒரு சில பேர் கூட இருக்கிறவங்கக்கிட்ட பார்த்து தெரிஞ்சிக்க வகையில் இந்த கமிட்மெண்ட் கொடுக்காம இருக்கிற அந்த ஒரு நபர் உங்களுக்கு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் அந்த லூப்லேயே உட்காந்துருக்க போகிறீங்க. அவங்க மேலே உள்ள நம்பிக்கையை வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையே வாழாமல், சந்தோஷமான அந்த ஒரு வாழ்க்கையை வாழாமல் இருக்க போகிறீங்க. ஸோ இதில் நீங்கள் உங்கள் செல்ஃபை விடுவிக்கணும். அந்த பர்சன் நல்லவங்க கெட்டவங்க அதை நீங்கள் ஆராய வேண்டாம். பட் வெரி இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, இந்த பர்சனால் நீங்கள் எதிர்பார்க்குறது கொடுக்க முடியல, அதான் மெயின். உங்கள் செல்ஃப் ஒர்த், உங்கள் டிக்னிட்டி ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தேவைப்படுற அந்த ஒரு ஜெனுவின் லவ் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பார்ட்னர் கிடைக்கும். அண்ட் இந்த பர்சனை நீங்கள் விடணும். இல்லாட்டி இந்த ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் ஒரு ஒரு ட்ரோமா மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போவே நீங்கள் இந்த பேட்டர்னை நீங்கள் அட்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் ஒரு ஹெல்த்தி பர்சனை உங்கள் லைஃப்பில் நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். பட் ப்ராபப்ளி இந்த பிரச்சனை ஏன் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் வருதுன்னா, ஒரு சில செல்ஃப் ஒர்த் இஷ்யூ, உங்களை வந்து ஒரு சில பேர் அப்ரிஷியேட் பண்ண மாட்றாங்க. அண்ட் அதே சமயத்தில் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க மேபி இந்த பர்சன் வந்துட்டு ஒரு the best person, நான் வெயிட் பண்ணணும். பட் அது எல்லாமே எங்கேருந்து வருதுன்னா உங்கள்கிட்ட ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லை, இன்செக்யூரிட்டி, உங்களோட இன்செக்யூரிட்டி. அந்த இன்செக்யூரிட்டி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். மேபி இந்த பாஸ்ட்டில் வந்துட்டு நிறைய ரிஜெக்ஷன் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, ஒரு சில பேர் உங்களை அபேண்டன் பண்ணியிருப்பாங்க. அப்படின் போது சப்கான்ஷியஸாக நீங்கள் வந்து உங்கள் மைண்டை நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கலாம், எனக்கு வந்து ஒரு ஜெனுவினான லவ் கிடைக்காது, அதனால் எனக்கு பிடிச்ச இந்த பர்சன் கூட பழகுறேன் அண்ட் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த பர்சனுக்கும் எனக்கும் ஏதாவது ஒன்று நடக்கும், அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராமிங் உங்கள் மைண்டில் இருக்குது. அந்த ப்ரோக்ராமிங்கை ரிமூவ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இன்னிலேருந்து நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சிக்கணும், you are worthy of genuine love, you are enough for a genuine love. So இந்த அஃபர்மேஷன் சொல்லுங்கள். ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். அண்ட் ஆல் the best. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க, அந்த ஒரு லவ் கொடுப்பாங்க, நீங்கள் கேட்கவே தேவையில்ல. So be confident. கண்டிப்பாக உங்களால் அந்த ஒரு லவ் பர்சனை அட்ராக்ட் பண்ணுவீங்க அட் the right time.